இயக்குனர் சங்கர் அவர்களுடைய 10.11 கோடியை வந்து அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருக்காங்க. என்ன எதிர்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து 2011ஆம் ஆண்டு வந்து எந்திரன் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. இந்த படம் வந்து 2010 ரிலீஸ் ஆயிருந்தாலும் 2011 வந்து இந்த படத்தை மீது ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. அதாவது இந்த எந்திரன் படம் வந்து ஜகுபா அப்படின்னு படத்துடைய கதை தான் இவங்க எடுத்திருக்காங்க. ஸோ வந்து இது வந்து நாங்கள் முன்னாடியே எழுதியிருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜகுபான்ற கதையை தான் வந்து இது எந்திரனாக எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சிலர் வந்து கேஸ் போட்டிருந்தாரு. அதில் வந்து கேஸ் போடவும் சரி, இந்த கேஸ் வந்து ரொம்ப வருஷமாக போயிட்டு இருந்தாலும் அப்போ வந்து சங்கர் அவர்கள் வந்து இந்த கேஸ் போடவும் சரி, அந்த எந்திரன் படத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக சங்கர் அவர்கள் 11 கோடி கிட்ட வந்து சம்பளம் வாங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஸோ அப்போவே இந்த கேஸ் வந்து நிற்கப்பட்டு ஓகே உங்களுக்கு சம்பளத்தெல்லாம் வந்து நோட் பண்ணியிருந்தாங்க. பட் இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது சங்கருடைய சொத்து மதிப்பெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. அதில் செக் பண்ணும்போது முக்கியமாக வந்து இந்த கேஸ் இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு, இன்னும் முடியல அப்படின்ற காரணத்தினாலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து அவருடைய 10.11 கோடியை வந்து முடக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கோடியெலாம் வந்து அசையா சொத்துக்களாக இருக்குது. அதாவது 10.11 கோடி வந்து சங்கர் அவருடைய அசையா சொத்துக்களாக இருக்குது அப்படின்ற காரணத்தினாலும் சரி, இந்த கேஸ் போகிற காரணத்தினாலும் சரி, இப்போ 14 வருடம் கழிச்சு மீண்டும் இந்த கேஸை வந்து இப்போ எடுத்திருக்காங்க. அந்த எழுதின அந்த காரணத்தினாலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சங்கருடைய இந்த சொத்து மதிப்பை வந்து இப்போ முடக்கியிருக்காங்க அப்படின்ற தகவலும் இப்போ சோசியல் மீடியாவில் அதிகம் பரவிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்தும் சரி, உங்களுடைய கருத்துக்கள் எதனா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.